நம்முடைய மாநில தலைவர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணாமலை உரையாற்றுகிறார் அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே நம்முடைய பாரத பிரதமர் வெற்றி நாயகன் இந்த உலகத்தினுடைய விஸ்வ குரு என்னுடைய மூச்சு இருக்கும் வரை என்னுடைய தேசம் முதன்மையானது என்று முழங்கக்கூடிய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் என்று சேலம் வந்திருக்கின்றார் ஐயா சாதாரணமாக வரலீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய எல்லா தலைவர்களையும் தன்னோடு அழைத்து வந்திருக்கின்றார் மாற்றத்திற்கான கூட்டணியாக வெற்றி கூட்டணியாக தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய முழக்கத்தை நம் முன்னால் வைத்திருக்கின்றார்கள் இந்த முறை நானூறுக்கும் மேல் இந்த முறை நானூறுக்கும் மேல் ஜூன் நான்காம் தேதி நானூறுக்கும் மேல் ஜூன் நான்காம் தேதி நானூறுக்கும் மேல் அன்பு சகோதர சகோதரிகளே நான் இதை சொல்லும் பொழுது நீங்கள் அனைவரும் என்னோடு சேர்ந்து சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன் இந்த முறை நானூறுக்கும் மேல் இந்த முறை முறைக்கும் மேல் நான்காம் தேதி மேல் ஜூன் நான்காம் நானூறுக்கும் மேல் பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியலை அமர்ந்து நம்முடைய பிரதமராக மூன்றாவது முறையாக இந்த ஏழை தாயினுடைய மகன் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே வறுமையை பார்த்து வறுமையிலே யாரும் பிறக்க கூடாது பிறந்திருந்தாலும் கூட வறுமை என்கின்ற கொடிய நோயை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியிலே நாம் அமர்த்தி அழகு பார்க்க போகின்றோம் சகோதர சகோதரிகள் என்பது சாதாரண ஒரு வார்த்தை இல்லைங்க ஒரு இந்த சமூக நீதி காவலர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கைகோர்த்து மேடையின் மீது இரண்டு முறை நம்மோடு தொடர்ந்து இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா அவர்கள் மூன்றாவது முறையும் நானூறுக்கு மேல் என்கிற மந்திர சொல்லுக்காக வந்திருக்கிறார் ஐயா அவருடைய கனவு என்னவெல்லாம் ஐயாவுடைய கனவு இருக்கோ அதை மோடியா அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு வலிமை சேர்த்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார் மேடையை எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு தலைவரும் கூட மோடி ஐயா கருத்தை வலுப்படுத்த வேண்டும் மேல் வரும் பொழுது மட்டும்தான் இந்தியாவிலே முழுமையாக வறுமை ஒழிக்கப்படும் நானூறுக்கு மேல் நாம் வரும் பொழுது மட்டும்தான் விவசாயிகளுடைய நலனுக்காக விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்காக இந்த அரசு மறுபடியும் பாடுபடும் நானூறுக்கு மேல் நாம் வரும்பொழுது மட்டும்தான் ஒரு ஏழை தாயினுடைய வயிற்றில் ஒரு ஏழை குழந்தை பிறந்திருந்தாலும் கூட நம்முடைய தலைமுறையில ஏழை என்கின்ற வார்த்தை இருக்கக்கூடாது என்பதற்காக நாம் பாடுபட முடியும் நம் ஆட்சிக்கு வருவது உறுதி ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட குழந்தையும் சொல்லும் மூன்றாவது முறை மோடி தாத்தா தான் வரப்போறாங்க தான் வரப்போறாங்க தமிழகத்திலே நாம் முப்பத்தி ஒன்பது இடங்களையும் வென்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட வலிமையான ஒரு அற்புதமான ஆக்கப்பூர்வமான கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் நம்மோடு வந்திருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகள் மோடி முன்பாக ஒரே ஒரு வேண்டுகோள் உங்ககிட்ட வைக்கிறாங்க ஐயா சொல்றாங்க என்னுடைய பெரிய வருத்தம் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அவருடைய பெரிய வருத்தம் என்று சொல்லுகின்றார் மனதின் குரல் நிகழ்ச்சியில் சொல்றாங்க மை பிக்கெஸ்ட் ரிக்ரெட் is not being able to learn this wonderful and beautiful Tamil language அப்படிங்கிறார் தமிழ் மொழியை என்னால் கற்றுக்கொண்டு பேச முடியவில்லையே என்று கண்ணீர் சிந்துகின்றார் இன்னைக்கு மோடி ஐயாவை பத்தி தெரியும் மோடி என்றால் தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி இன்னைக்கு மோடி ஐயா தமிழிலே நம்மோடு பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளை எல்லாம் நீங்க பாக்குறீங்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் நமக்காக தமிழிலே பேசக்கூடிய மோடி ஐயாவை எக்ஸ் வலைதளத்தில் நமோ இன் தமிழ் அப்படிங்கிற ஐடியல் ஐயா பேசுறாங்க அறிமுகப்படுத்த வேண்டும் என்னங்க மோடி ஐயா மட்டும் தமிழில் பேசினா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் இருக்கும் நினைக்கிறீங்களா ஒருவர் கூட இருப்பதற்கு வாய்ப்பில்லை அதனால் சகோதர சகோதரிகளை மோடி ஐயாவுடைய அன்பான வேண்டுகோள் நமோ அதை ஃபாலோ உங்களுடைய நண்பர்களுக்கும் அதை காட்ட வேண்டும் அந்த வலைதளத்தில் எல்லா மனிதர்களுக்கும் எடுத்து சென்று மோடி அவர்கள் தமிழில் உணர்வு பூர்வமாக பேசுவதை நீங்கள் கேட்க வைக்க வேண்டும் சகோதர சகோதரிகளை நீங்கள் உங்களுடைய செல்போனை கையில் எடுத்து மோடி ஐயாவுக்கு நீங்க காட்டணும் நிச்சயமாக நாங்கள் அதை கேட்க வைக்கின்றோம் நிச்சயமாக நாங்கள் அதை கேட்போம் என்று சொல்வதற்காக உங்களுடைய செல்போனை நீங்க கையில் எடுத்து மோடி ஐயாவுக்கு நீங்க காட்டுங்க அட் நமோ இன் தமிழ் நிச்சயமாக நாங்கள் கேட்போம் மோடி ஐயாவுடைய தமிழ் என்ன சொல்றாங்களோ தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் அதை எடுத்து செல்வோம் எல்லா மக்களும் மோடி ஐயாவை அவர் பேசுகின்ற தமிழை கேட்பார்கள் என்று உங்களுடைய செல்போன் எடுத்து நீங்க மோடி ஐயாவுக்கு காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து சேலத்திலே அற்புதமான இந்த சரித்திர நகர்ல மிகப்பெரிய ஆரவாரத்தோடு மோடி ஐயாவை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதாக்கு மேல் இந்த முறை ஜூன் நான்காம் தேதி ஜூன் நான்காம் தேதி நன்றி வணக்கம் பல்வேறு அரசியல் திருப்பு முறைகளை கண்ட சேலம் மாநகரில் நம்முடைய தேசத்தந்தை